அரங்கரும் அடியேனும். ஓம் அகத்தீசாய நம. அரங்கமுருகா நினது திருவடி சரணம். திருக்குறள் கூடா நட்பு. சீரிடம் காணின் எறிதற்குப் பட்டடை நேரா நிரந்தவர் நட்பு. உண்மை அல்லாது உறவிலே நேர்மை இல்லாத நட்பு என்பதே கூடா நட்பு. அவர்களுக்கு ஏற்ற வகையில் நட்பை பயன்படுத்திக் கொள்வர். உண்மை இல்லாத உறவில் நட்பில் சுயநலமே ஊன்றிருக்கும் என்ற ஆறுமுகப் பெருமானே. உயிர்களின் ஆன்மீக முன்னேற்றத்திற்காக சதா சர்வ காலமும் அற்புத இறைப்பணி ஆற்றி வந்தவர்கள்தான் இறை அருளாளர்கள். எம்பெருமானாகிய அகஸ்திய மாமுனிவர் கலியுக மக்களின் சீர்கேடுகளை நீக்க இந்த யுக நியதிப்படி பல மகான்களை உலக நன்மைக்காக வரவழைத்து அவர்களை வழிநடத்தி வெற்றியும் கண்டவர். தன்னலம் கருதாமல் உலக மக்களின் சேவைக்காகவே தங்களை அர்ப்பணித்துக் கொள்ளும் இறையடியார்களின் சங்கம் ஒன்றை ஏற்படுத்த எண்ணினார் முருகப்பெருமான். அகத்தியரின் திருநாமத்தில் அமைத்து அவரது திருக்கடாட்சம் ரெங்கராஜன் என்ற ஆறுமுக அரங்கமகாதேசிகரின் மேல் விழுந்தது. உலகத்தோரின் கண்களுக்கு சாதாரணமாக பல இடங்களில் அன்னதானம் செய்பவராக இருந்தார். ஆனால் உண்மையில் இறை உணர்வு பூரணமாக நிரம்ப பெற்ற ஆத்ம சரவண ஜோதி அரங்க தேசிகர். குரு தொட்டு காட்டாத வித்தை சுட்டு போட்டாலும் வராது என்பது போல ஆன்மீக ரகசியங்கள் ஒவ்வொன்றையும் பல்வேறு அனுபவங்கள் மூலமாகவே தொண்டர்களுக்கு வாரி வழங்கினார். தாயின் அன்பினை மட்டுமே அனுபவித்த தொண்டர்கள் குருவை தரிசித்த அன்றுதான் தாயன்பினையும் கடந்து நின்ற அன்பு கலந்த கருணையை குருவிடத்தில் உணர்ந்தவர்களாக குருவின் அருட்பார்வையில் உள்ளம் உருகியது. பல உண்மைகளை உணர்ந்தார்கள் எனலாம். பசியாற்றுவித்தல் என்பது மிக எளிதாக இருந்தது தொண்டர்களுக்கு. ஏனெனில் குருவின் அருள் ஆற்றல் தங்களுக்கு தேவையானதை அனைத்தும் கொண்டு வந்து சேர்த்தது. பிற உயிர்களுக்கு உணவிட்டால் கடவுள் உன் கண்ணில் தெரிவார் என்ற குருவின் உபதேசத்தை ஏற்று உயிரை கொன்று மாமிசத்தை உண்ட பல பேர் உண்மை உணர்ந்து சைவ உணவிற்கு மாறினார்கள். அதனால் குருவே இறைவனாக காட்சியளித்தார் என்பதை உணர்ந்தவர்கள் ஏராளம் ஏராளம். இந்த வானமும் பூமியும் இருக்கும் வரை ஆறுமுக அரங்கமகாதேசிகரை உலகம் போற்றும் என்பதே மெய்யான உண்மை. முருகா, உமது அருள் உலகெங்கிலும் பரவி அருளாட்சி புரிகின்றாயப்பா. குருவின் அருளோடு பணிவான காலை வணக்கம்.